ஃப்ரெண்ட்ஸ், இது பருத்தித்துறை தோசைன்னு சொல்லுவார்கள். என்ன பூவா வந்திருக்கண்டு பாருங்க. இது என்னண்டு எனக்கு பூவா வந்தன்றது பிறகு சொல்கிறேன். பாருங்க என்ன பூவா வந்திருக்கண்டு. இது வெள்ளை சம்பல்ன்னு சொல்கிறது, பச்சை பச்சை மிளகாய் சம்பல். இது பச்சை மிளகாய்க்கு சம்பல் போல தான் நான் இதுக்கு வெள்ளை அரை சேர்த்துருக்கிறேன். அதே போல் இது கத்திரிக்காய் கறி நல்லா வரட்டி வைக்கணும், வெங்காய பூவையும் வரட்டி வைக்கணும் புரிம்பு புரிம்ப. எனக்கு டைம் போதாபடியாக ரெண்டாக செய்ய வலிக்கிட்டு ரெண்டாக்கி விட்டுட்டேன். இதை ரெண்டையும் நல்லா வரட்டில் எண்ணெய் விட்டு, நான் எண்ணெய் கூடாண்டபடியாக நான் எண்ணெய் சேர்க்க இல்லை, மற்றும்படி எண்ணெயிலேயே வதக்கி வடிவ வரட்டல் கறியை கத்திரிக்காய் கறி புரிம்ப வெங்காய பு புரிம்ப வைக்கணும். அதை விட பருத்தித்துறையில் உங்களுக்கு தெரியும் ஒரு இது செய்வார்கள், அந்த பொடி மாதிரி, அது இப்போ இல்லை. மற்ற சிவப்பு சம்பல், அதாவது செத்தல் மிளகாய் சம்பலும் செய்ய வலிக்குன்னா டைம் போதே இல்லை. வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். கத்திரிக்காய் கறியும் டேஸ்ட்டாக தான் இருக்குன்னு நினைக்கிறேன். கத்திரிக்காய் கறியும் டேஸ்ட்டாக இருக்குது. ஆனால் இந்த கத்திரி கறி என்ன செய்யணும்னா அந்த தோசையில் விட்டுட்டு அப்படியே ஊற விட்டுட்டு சாப்பிடணும். அந்த கறியை ஊற விட்டு சம்பல் தொட்டு சாப்பிட வேறு டேஸ்ட். அதோட ஒரு பிளேன் குடித்தா இன்னும் டேஸ்ட்டாக இருக்குது. இப்போவே தியாக்கும் போல இருக்குது. ஆனால் சொல்கிறார்கள் சாப்பாட்டோட பிளேன் டீ குடிக்கக்கூடாது, டீ குடிக்கக்கூடாது எல்லாம் சொல்கிறார்கள். ஆனால் எங்களுக்கு அந்த காலத்துலேருந்து பழகிட்டே இல்லை, அதால் நாங்கள் குடிக்கிறோம். இனி வெறும் சமுதாயம் இப்படி குடிச்சு பழகாயுங்க. ஓகே, இது எப்படி சாஃப்டாக வந்தாண்டா இதுக்கு அப்பச்சோடா ஒன்றுமே போட இல்லை செயற்கை. நேற்று காலை ஒரு என்ன பால்ச்சோறு அல்லது நீராகாரம்னு சொன்னேன்ல, அதில் கொஞ்சம் மிஞ்சிட்டுது. அப்போ அதை ஊத்துறாக்காண்டி மூடி வச்சேன் நான். இரவு பார்த்தா சும்மா நாக்கில் வச்சு பார்த்தா நல்ல மோர் இந்த டேஸ்ட் அடிச்சது. அப்போ இதுக்கு போடலாம் தானே, போட்டால் நல்லா பொங்கும் தானே என்று யோசிச்சுட்டு முதல் அதில் இந்த ரைஸ் வெங்காயம் எல்லாம் போட்டு இதோட சேர்த்தேன். அப்புறம் அந்த தண்ணியையும் மூத்த மனம் வரையில் அதையும் வாயில் வச்சு பார்த்தா அசல் மோர் தான். சரி, இதையும் இருக்கா விட்டு பார்ப்போம்ட்டு பார்த்தா பார்த்தீங்களா அந்த அப்பச்சோடா போட்டு செயற்கையாக இல்லாமல் இயற்கையாயே பெருசாக புளிக்க இல்லை, அளவான புளிய புளி டேஸ்ட் தான். சிலர் புளிக்க புளிக்க தோசையை சாப்பிட்றவ இது புளிக்கல டேஸ்ட்டாக இருக்குது. இங்கே வேறங்க சாப்பிட்டு பார்ப்போம். ம் புளிக்கவே இல்லை. அளவாக மற்ற இந்த தோசை.